பிரசாந்த் கிஷோருக்கு ஏற்பட்ட கதிதான் விஜய்க்கு ஏற்படும், சொல்லி அடித்த annamalai. தவெகவுக்கு பறந்த ஷாக்கிங் நியூஸ். வணக்கம் நண்பர்களே. தற்போது bihar தேர்தல் முடிவுகள் நாடு முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக bihar இல் ராகுல் காந்தி தேர்தலுக்கு முன்பு வாக்கு திருட்டு விஷயத்தை கையில் எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தினார். தேர்தல் ஆணையம் பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி வந்தார். இதற்காக bihar இல் அவர் யாத்திரையெல்லாம் நடத்தினார். ஆனால் இப்போது பார்த்தால் bihar இல் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் சறுக்கிவிட்டது. 61 தொகுதிகளில் போட்டியிட்டு 6 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதுகுறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai இன்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், தற்போது நான் புதுச்சேரியில் SIR பயிற்சி முகாமில் உள்ளேன். bihar இல் எங்களது கூட்டணியின் ஒற்றுமை வெற்றியை தேடிக் கொடுத்திருக்கிறது. அதே சமயம் bihar இல் தேஜஸ்வி யாதவ் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்திருக்கிறார். ராகுல் காந்தி bihar இல் வாக்கு திருட்டு என்று சொல்லிக்கொண்டு யாத்திரை சென்ற தொகுதிகள் எல்லாம் காங்கிரஸ் கட்சி டெபாசிட் இழந்திருக்கிறது. தற்போது காங்கிரஸ் கட்சி bihar இல் மிக சிறிய கட்சி ஆகிவிட்டது. குறிப்பாக ஓவைசியின் கட்சியை விட காங்கிரசின் வாக்கு வங்கி அங்கு குறைந்திருக்கிறது. ராகுல் காந்தி பொறுப்புக்கு வந்த பிறகு காங்கிரஸ் கட்சியானது 95 தேர்தல்களில் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் ராகுல் காந்தி ஆரோக்கியமான அரசியலை செய்வதில்லை. எதிர்ப்பு அரசியல், வெறுப்பு அரசியல் மட்டுமே செய்து வந்தார். அதனால்தான் மக்கள் அவருக்கு பாடம் கற்பித்து விட்டார்கள். அதே பாணியில்தான் தமிழ்நாட்டில் நடிகர் விஜயும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அதோடு பாஜகவை கொள்கை எதிரி என்கிறார் விஜய். அப்படியென்றால் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்ன என்பதை சொல்ல மறுக்கிறார். கொள்கையே இல்லாத இவர் பாஜகவின் கொள்கையை எந்த அடிப்படையில் எதிர்க்கிறார்? அதற்கான காரணத்தை விஜய் சொல்வதில்லை. அதே போன்று SIRஐ எதிர்ப்பதாக கூறுகிறார். ஆனால் அதில் என்ன தவறு இருக்கிறது என்பதை இவரால் சொல்ல முடியுமா? தமிழகம் புதுச்சேரியிலிருந்து ஒரு குழுவை bihar உக்கு அனுப்பி SIR நடவடிக்கை எப்படி நடைபெற்றது என்பதை இவர் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அங்கு யாருடைய வாக்குரிமையும் பறிக்கப்படவில்லை. இதை உச்சநீதிமன்றத்தின் கண்காணிப்பு குழுவே உறுதிப்படுத்திவிட்டது என்று கூறியிருக்கும் annamalai, பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தவெக விஜய் பேசும் எதிர்ப்பு அரசியலை மட்டுமே வைத்துக் கொண்டு மக்கள் ஒரு நாளும் வாக்களிக்க மாட்டார்கள். மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை இவர்கள் சொல்ல வேண்டும். தங்களது அரசியல் எதை நோக்கி செல்கிறது என்பதை சொல்ல வேண்டும். இப்படி எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதை தெரியாமல் அரசியல் வண்டியில் ஏறிவிட்ட நடிகர் விஜய்க்கு தற்போது bihar இல் பிரசாந்த் கிஷோருக்கு ஏற்பட்டுள்ள நிலைதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏற்பட போகிறது. bihar இல் பிரசாந்த் கிஷோர் 200 தொகுதிகளில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்துவிட்டார். 3.55% ஓட்டுகளை மட்டுமே அவர் பெற்றுள்ளார். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய்க்கும் இதே நிலைதான் ஏற்பட போகிறது. மேலும் இப்போது bihar இல் தேசிய ஜனநாயக கூட்டணியை தேர்வு செய்துள்ள மக்கள் அடுத்தபடியாக தமிழகம், புதுச்சேரியிலும் தேர்வு செய்வார்கள். bihar இல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்திருப்பது வரலாறு காணாத வெற்றி. இதனால் மு.க. ஸ்டாலின் கடும் வயிற்றெரிச்சலில் உள்ளார். இதே வெற்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்துவிடுமோ என்ற மிகப்பெரிய பீதி அவருக்கு உருவாகிவிட்டது. அந்த வகையில் bihar ஐ போன்று தமிழ்நாட்டிலும் கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு வெற்றி கனியை தட்டி பறிப்போம் என்று தெரிவித்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, மு.க. ஸ்டாலினின் நாற்காலிக்கு ஆப்பு. பார்லிமெண்டில் பாஜக உருவாக்கும் புதிய டீம், அடித்து ஆடப்போகும் amithsha. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தனது பதவியை கெட்டியாக பிடித்துக் கொண்டு ரொம்ப உஷாராக செயல்பட்டு வருகிறார். அதன் காரணமாகவே தன் மீது இருந்த சில வழக்குகளை கூட தற்போது நிரந்தரமாக கிடப்பில் போட வைத்திருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha கடந்த குளிர்கால கூட்டத்தொடரின் போது பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் என யாராக இருந்தாலும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டால் அவர்களின் பதவி பறிக்கப்படும் என்பதற்கு வழிவகை செய்யும் ஒரு மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தார். குறிப்பாக ஊழல் செய்து கைதாகி சிறையில் இருந்து கொண்டே சிலர் ஆட்சி நடத்துவதால் இதற்கு ஒரு முடிவு கட்டவே இந்த மசோதா கொண்டு வரப்பட்டது. நான் இதற்கு காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் இதற்கு காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். மக்களவையில் ரகளையில் ஈடுபட்டார்கள். என்றாலும் மக்களவை கூட்டுக்குழுவுக்கு அந்த மசோதா அனுப்பி வைக்கப்படுவதாக amithsha அறிவித்தார். அதையடுத்து இந்த மசோதா குறித்து ஆய்வு செய்வதற்காக எம்பிகள் அடங்கிய ஒரு குழுவை நியமிக்க மத்திய அரசு தயாரானது. ஆனால் இந்த சட்டத்தையே நாங்கள் அமலுக்கு கொண்டு வரக்கூடாது என்று கூறுகிறோம். அப்படி இருக்கும்போது எங்களது கட்சிகளை சேர்ந்த எந்த எம்பிக்களும் இந்த கூட்டுக்குழுவில் இடம்பெற மாட்டார்கள் என்று காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் எம்பிகள் அதற்கு முன் வரவில்லை. என்றாலும் மத்திய அரசு தற்போது ஒரு அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது பாஜகவின் எம்பி சாரங்கி தலைமையில் அந்த மசோதா ஆய்வு செய்ய மத்திய அரசு முடிவெடுத்துவிட்டது. இதில் பாஜக, அதிமுக, தேசியவாத காங்கிரஸ், அகாலிதளம் உள்ளிட்ட பல கட்சிகளை சேர்ந்த 31 எம்பிகள் இணைந்து விட்டார்கள். இதனால் கூடிய சீக்கிரமே ஊழல் செய்துவிட்டு சிறையில் இருக்கும் முதலமைச்சர், அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நீக்கக்கூடிய இந்த மசோதா ஆய்வு செய்யப்பட உள்ளது. இதனால் கூடிய சீக்கிரமே இந்த மசோதா மக்களவையில் சட்ட வடிவம் பெற்று அமலுக்கு வந்துவிடும் என்றும் தெரிய வந்துள்ளது. இதனால் எதிர்காலத்தில் தங்கள் மீதான ஊழல் வழக்குகள் விசாரணைக்கு வந்தால் இந்த சட்டத்தை கையில் எடுத்து தங்களை மத்திய அரசு கட்டம் கட்டி விடுமோ என்று ராகுல் காந்தி, மு.க. ஸ்டாலின், மம்தா பானர்ஜி உள்ளிட்ட பல முக்கிய புள்ளிகளும் கதை கலங்கி போயிருக்கிறார்கள். அடுத்த செய்தி, bihar தேர்தல் முடிவு எதிரொலி. திமுக கூட்டணியில் திடீர் சலசலப்பு. காங்கிரஸை ஓரங்கட்டும் ஸ்டாலின், விசிகாவுக்கு முன்னுரிமை.
bihar மாநிலத்தில் 61 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி 6 தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. அதோடு பெரும்பாலான தொகுதிகளில் காங்கிரசின் டெபாசிட் காலியாகிவிட்டது. இதன் காரணமாகவே அந்த தோல்வி தமிழக அரசிலும் எதிரொலித்திருக்கிறது. குறிப்பாக இதுவரை காங்கிரஸை திமுகவுக்கு அடுத்த கட்சியாக வைத்திருந்த மு க ஸ்டாலின் இப்போது தங்களது கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியை காங்கிரஸ் இடத்திற்கு கொண்டு வந்துவிட்டார். இதற்கு முக்கிய காரணம் காங்கிரஸை பொறுத்தவரை சிறுபான்மையினரின் ஓட்டுகளைத்தான் திமுகவுக்கு இழுத்துக் கொடுக்கிறது. ஆனால் இப்போது நடிகர் விஜய் கட்சி தொடங்கி இருப்பதால் அந்த ஓட்டுகளுக்கு அவர் வேட்டு வைக்கப் போகிறார். அதனால் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருப்பதால் பெரிதாக தங்களுக்கு பலன் இல்லை என்று நினைக்கிறாராம் ஸ்டாலின். அதே சமயம் விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் தலித் மக்களின் ஓட்டுகளை வைத்திருப்பதால் அது தங்களுக்கு நிலையான ஓட்டுகளாக இருக்கும் என்று மு க ஸ்டாலின் கருதுகிறாராம். அதன் காரணமாகவே தற்போது திமுக கூட்டணியில் தங்களுக்கு அடுத்த இடத்தில் இருந்த காங்கிரஸை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டாராம் மு க ஸ்டாலின். அது மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸை விட விசிகாவுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கவும் திமுக திட்டமிட்டுள்ளது. இப்படி மு க ஸ்டாலின் bihar தோல்வியை கருத்தில் கொண்டு தங்களை ஓரங்கட்டுவது காங்கிரஸ் கட்சிக்குள் கடும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை மிக குறைவான வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு இந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு அரசியல் செய்வதால் இந்த சந்தர்ப்பத்தை வைத்து அவர்களை ஓரங்கட்டுவதற்கு தயாராகிவிட்டாராம். அந்த வகையில் இந்த bihar தேர்தல் எதிரொலியால் இனிமேல் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்தை கையில் எடுக்கவே முடியாது என்பது தெரிய வந்துள்ளது. மொத்தத்தில் bihar தேர்தலில் பாஜக கூட்டணி அமோகமான வெற்றி பெற்றிருப்பது ஒட்டுமொத்த இந்தி கூட்டணி வட்டாரமும் வெலவெலத்து போயிருக்கிறது.
ஜம்மு காஷ்மீர் போலீஸ் ஸ்டேஷனில் திடீர் வெடி விபத்து, 9 பேர் உயிரிழப்பு. டெல்லி செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தினது. அதில் 13 பேர் உயிரிழந்தார்கள், 20 பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அது குறித்த விசாரணைகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் இன்று ஜம்மு காஷ்மீர் காவல் நிலையத்திலும் ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதுவும் தீவிரவாதிகளின் சதி செயல்தான் என்று செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் அது குறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதில் பயங்கரவாதிகள் பதுக்கி வைத்திருந்த வெடிப்பொருட்கள் மற்றும் ரசாயனங்கள் மீட்கப்பட்டு ஜம்மு காஷ்மீர் காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த வெடிமருந்துகள் வெடித்து சிதறி 9 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த வெடி விபத்துக்கும் தீவிரவாதிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது குறித்த விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது.